இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன். இயேசு தம்முடைய சீடர்களை விட்டு பிரிய போகும்போது அவர்களை அனாதைகளாக விடாமல் மீண்டும் அவர்களிடம் வருவேன் என்று உறுதியளிக்கிறார். அதே போலதான் ஆண்டவர் எங்களையும் பார்த்து சொல்லுகிறார், ஒரு நாளும் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று. சோர்ந்து போகும் நேரங்களெல்லாம் அவருடைய மார்போடு எங்களை அவர் அரவணைத்து தேற்றுகிறார். ஆபத்து காலங்களில் எங்களுக்கு அவர் நிறைய உதவி செய்கின்றார். அவர் எங்களை ஒரு நாளும் தனிமையில் விட்டுவிட்டதே கிடையாது. திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் சகாயராக இருக்கின்றார். சீடர்கள் இயேசுவோடு இருந்த காலத்தில் எதற்குமே கவலைப்பட்டது கிடையாது. அவர் இறந்தும் உயிர்த்தெழுதல் மற்றும் பரிசுத்த ஆவியானவரின் மூலம் சீடர்களோடு எப்போதும் இருந்து வந்தார். இன்றும் நாம் சோதனைக்கு உள்ளாகும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார். சோதனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் அவர் எங்களை பாதுகாக்கின்றார். அநேக சமயத்தில் ஆண்டவர் எங்களை பிரச்சனைகளில் இருந்து விடுவிச்சு இருக்கின்றார். என்றாவது நாம் அதை யோசித்து பார்த்திருக்கிறோமா? அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? அவர் எங்களை ஒரு நொடி பொழுதும் விட்டு விலகினதே கிடையாது. அவருடைய உடனிருப்பு எப்போதும் எங்களோடு தான் இருக்கும். எப்போதும் அவருக்கு நன்றி சொல்வதை நாம் மறந்து விடக்கூடாது. இன்று இந்த இறைவார்த்தை சீடர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விசுவாசிகளுக்கும் ஒரு பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையும் அளிக்கிறது. ஏனெனில் தனிமையில் இருக்கும் போது கூட இயேசு நம்முடன் இருக்கிறார். அவர் நம்மை விடமாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு கிடைக்கிறது. இந்த உறுதியான விசுவாசமும் நம்பிக்கையையும் இறுதி வரை எம்மில் இருக்க வேண்டி ஆண்டவரை தொடர்ந்து ஜெபம் செய்வோம். ஆமேன்.